பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அழைக்கிறேன் நான். உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் குணாதிசயங்களை குறித்து எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் அநேக காரியங்களை குறிப்பிடுகிறார். இந்த நாளிலும் எபேசியருக்கு எழுதின நிருபம் முதலாம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். அவ்வசனத்திலே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று கூறுகிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவர் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே நம்மை மீட்கும் பொருளாக அனுப்பினதற்காக அவர் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று கூறுகிறார். இந்த ஆசீர்வாதத்தை நாம் பார்க்கும்போது கிறிஸ்துவுக்குள் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பொருள் என்னவெனில், யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய சொந்த இரட்சகராக, மீட்பராக, தெய்வமாக ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பை, ரட்சிப்பை பெற்றிருக்கிறார்களோ அவர்களை கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள் என்று அவர் குறிப்பிடுகிறார். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களுக்கு உன்னதங்களிலே ஆவிக்குரிய ஆன்மீகத்திற்குரிய சகல ஆசீர்வாதங்களும் அருளப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார். இந்த ஆசீர்வாதங்களை, இந்த மேன்மைகளை நமக்கு அருளுவதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக வெளிப்பட்டார். இதோ நான் போகிறேன், என்னை குறித்து புஸ்தக சுருளிலே எழுதியிருக்கிறது என்று சொல்லி அவராகவே விருப்பப்பட்டு இந்த பூமிக்கு மனிதனாக வந்தார். அது மட்டுமல்ல, அவர்கள் அவரை பிடித்து சிலுவையில் அறைந்து கொன்று போட்டார்கள் என்று சொல்ல முடியாது. அவர் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் தப்பிச் செல்வதற்கோ எதிர்த்து நின்று போராடவோ அவர் முயற்சி செய்யவில்லை. இதற்காகவே அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். அருமையானவர்களே, அவரை, அவருடைய பலிமரணத்தை, அவருடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிற யாவரும் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்களாகிறார்கள். அவர்களுக்கு உன்னதங்களிலே தேவனுடைய ராஜ்யத்திலே, தேவன் வாசம் பண்ணும் பரலோகத்திலே சகல விதமான ஆசீர்வாதங்களும் உண்டாக்கப்பட்டிருக்கிறது, அளிக்கப்பட்டிருக்கிறது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது. நீங்களும் அதை பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆமேன். நன்றி.